Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று கூலி படத்தோடைய செகண்ட் ஷெடியூலை முடிச்சுக்கிட்டு வைசாக்லேருந்து கூலி படத்தோட டீம் வந்து சென்னைக்கு வந்திருந்தாங்க. ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மீடியாக்கள்லையும் சரி சில யூடியூபர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா பொழந்து கட்டிட்டார் மனுஷன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட ரூமர்ஸை கிளப்பிட்டு ரஜினி சார் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது லோகேஷ் கனகராஜால தான் அவருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு, அவர் வந்து தலைக்கே ரஜினி சாரை தொங்க விட்டுட்டாரு, அவர் வந்து மழையில நனைய விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. செய்யாறு பாலுல ஆரம்பிச்சு பிஸ்மிலேருந்து வலைப்பேச்சுலேருந்து ஏகப்பட்ட பேர். அது இல்லாமல் இன்னும் ஒரு சில அரசியல் விமர்சனங்கள்லாம் சம்மந்தமே இல்லாமல் பெரிய அறிவு புளுத்தி மாதிரி இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தலையிட்டு அவங்களாம் வந்து பேசியிருந்தாங்க. சில டாக்டருங்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து சீரியஸாகவே சொல்றேன், டிஆர்பிக்காக என்ன வேலை வேணாலும் பார்ப்பேன்ற அளவுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ரஜினி சார் யா சொல்லவே தேவையில்ல. ஏன்னா அவர் எதுவுமே கண்டுக்க மாட்டாரு, யார் மேலேயும் டிஃபென் கேஸ் கூட போட மாட்டாரு. ஸோ எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக அதை வந்து அவங்க டேக் it for granted மாதிரி எடுத்துக்கிட்டு கண்ட மீனிக்குன்னு லோகேஷ் கனகராஜை பற்றினாக்கா அவங்க வந்து இதை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னாக்கா, லோகேஷ் கனகராஜ் இதோடு நிறுத்தாம சன் பிக்சர்ஸ் விட்டு ஒரு வழக்கு போட்டுடணும், கேஸு போட்டுருங்க. எப்படா நீ இதை சொன்ன, எப்படா அந்த ஷூட்டிங்ல நடக்காத விஷயத்துல நீங்க நடந்த மாதிரி சொல்லி எப்படா எங்க பேர் கெடுத்துங்க, எங்க படத்தோட பேர் கெடுக்கிறீங்க, எங்களோட ப்ரொடக்ஷன் டீமோட பேர் கெடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க மேலாம் கேஸு போட்டுவிட்டு தூக்கி ஒரு பத்து நாள் உள்ள வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கு மட்டும் எவனுமே பேச மாட்டான். அந்த மாதிரி பொய் பொருளெல்லாம் வந்து எவனும் கிளப்பி விட்டுக்க மாட்டான். உண்மைன்னு தெரிஞ்சால் மட்டும் பேசுங்க. அதான் நேற்று லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருந்தார். மீடியாக்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தார், யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதுல உண்மைத்தன்மை இருக்கா, அது உண்மைதானா பொய்யான்றதை கொஞ்சம் விசாரிச்சுட்டு போடுங்க. சென்னையில தான் இருக்கு சன் பிக்சர்ஸ் ஆஃபீஸ், அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் தான் அந்த படம் எடுத்துருக்காங்க. அப்ப சன் பிக்சர்ஸ் கிட்ட போய் நேரா நீங்க கேட்கலாமே அப்படின்னு அவர் சொல்லும் போது அவர் மனசுல எந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குன்றது தெளிவா தெரியுது. அடுத்து முக்கியமான விஷயம்னாக்கா, கூலி படத்தோட அடுத்த ஷெட்யூல் வந்து அக்டோபர் மூணாவது வாரத்துல ஆரம்பிக்கிறாங்க. ரஜினி சாரும் அதுல கலந்துப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ரஜினி சார் இதன் மூலியமாக கண்டிப்பாக அக்டோபர் மாதம் இறுதியில இந்த படத்தோட ஷூட்டிங்ல கலந்துக்க போறாரு அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிச்சு. ரஜினி சார் மட்டும் சினிமாலேயே நடிக்க மாட்டாரு, அவ்வளோதான், இனிமேட்டு அவரால் எதுவுமே பண்ண முடியாது, போக முடியாதுன்னு சொன்னவனுக்கெல்லாம் நேற்று அவர் பதிலடி கொடுத்துட்டாரு. இன்னும் மூணே வாரம் தான் அவர் ஷூட்டிங் வந்துடுறாரு, நீ இப்படியே புலம்பின்னு இருப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.